வணக்கம், நான் உங்கள் கௌசி. முனைவர் சந்திரா கிருஸ்ணன் அவர்கள் எழுதிய தமிழர் பண்பாட்டில் கொழுக்கட்டை என்ற ஆய்வு நூலை பற்றித்தான் இன்று நான் எடுத்து வந்திருக்கின்றேன். இந்த நூலை எழுதிய ஆசிரியர் உணவு, அதை உண்ணும் முறைகள், கொழுக்கட்டை என்ற சொல்லின் பொருளின் ஆய்வு, உளவியல் நோக்கிலே கொழுக்கட்டை எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது, விளையாட்டில் கொழுக்கட்டை, குழந்தை பாடல்களில் கொழுக்கட்டை, நாட்டுப்புற கதைகளில் கொழுக்கட்டை, தாவரத்தில் கொழுக்கட்டை, சடங்குகள் விழாக்களில் கொழுக்கட்டை, பிற சமயங்களில் கொழுக்கட்டை என்று 80 பகுதிகளில் தன்னுடைய இந்த ஆய்வு நூலை அவர் எழுதியிருக்கின்றார். நான் நேரடியாக நூலுக்குள்ளே போகலாம் என்று இருக்கின்றேன். உணவு என்பதை பற்றி அவர் எழுதிய உள்ளதை நாம் இப்போது பார்க்கின்றோம். மனித வாழ்க்கை இது பல்வேறு சமூக பொருளாதார சூழலை மையமாக கொண்டுதான் இயங்குகின்றது. சங்ககால மனிதர்கள் நிலத்தை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் என்று பாகுபாடு செய்து வைத்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். தாங்கள் வாழுகின்ற நிலத்தில தன்மைக்கு ஏற்ப தங்களுடைய உணவு, உடை, உறையுள் இவற்றையெல்லாம் அமைத்திருக்கிறார்கள். நிலத்தை, காலத்தை முதல் பொருள் என்று கூறினார்கள். ஏனென்றால் நிலமும் காலமும் என்று தோன்றுகிறது என்று நாம் கூற இயலாது. ஆய்வின்படி கூறியிருந்தாலும் அதை சொல்ல முடியாது. தெய்வம் முதலான பொருட்கள் கருப்பொருள்கள் என்று அழைக்கப்பட்டு வந்திருக்கின்றது. தெய்வம், உணவு, மாமரம், புல், பறை இவற்றை கருப்பொருள் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். முதல் பொருளை சார்ந்து காணப்படுகின்ற பொருட்கள் கருப்பொருள்கள் என்றுதான் அழைக்கப்படுகின்றது. இந்த வகையிலே முதல் பொருளை சார்ந்து காணப்படும் உணவு நாட்டுக்கு நாடு, வீட்டுக்கு வீடு வேறுபடும். அதுதான் முதலே சொல்லிவிட்டார். என்னென்று சொன்னால், உணவு என்பது தாங்கள் வாழுகின்ற நிலப்பகுதிக்கு ஏற்ற வகையில் தான் அது அமையும் என்று. மக்களுடைய வாழ்க்கை நிலைகள் என்பவையும் தங்களது பருவநிலைக்கு ஏற்ப மாறுபடும். இப்போது எங்களுக்கு இங்கு விண்டர் என்று சொன்னால் நாங்கள் நல்ல மொத்தமான ஆடைகளைத்தான் அணிய வேண்டும். அதுதான் அந்த காலநிலைக்கு ஏற்பத்தான் அது மாறுபடுகின்றது. அந்த பிறந்த குழந்தையிட உணவு ஒரு விதம் வளர வளர குழந்தையிட அறிவு வளர்வதை போல உடல் பல்வேறு படிநிலைகளிலே மாற்றம் அடைவது போல உணவு பழக்கமும் மாற்றம் பெறும். தாய்ப்பால், பசுப்பால், கூழ் உணவு, பருப்பு, நெய்ச்சோறு, பிறகு குழந்தை வளர்ச்சி அடைய அடைய பல உணவுகள் என்று உணவு பழக்கத்திலேயும் மாற்றம் ஏற்படுறது ஒரு இயற்கையாகத்தான் இருக்கின்றது. நோயின் காரணமாகவும் மூப்பின் காரணமாகவும் வயதின் காரணமாகவும் வசதியின் காரணமாகவும் உணவு பழக்க வழக்கங்கள் ஆளுக்காள் மாறித்தான் கொண்டிருக்கின்றன. ஒரு மனிதன் வாழுவதற்கு உணவு, உடை, உறையுள் என்ற மூன்றும் இன்றியமையாதது. இந்த மூன்றுமே மனிதனுடைய வாழும் சூழல், பழக்க வழக்கம், நாகரிகம், பண்பாடு இவற்றை மையமாக கொண்டு மாறுகின்ற தன்மை உடையதாக இருக்கின்றது. இந்த வகையிலேதான் இயற்கையான உணவை உண்டு மகிழ்ந்த மனிதன் தீயின் பயன்பாட்டை கண்டுபிடித்தான், விவசாயத்தின் செயற்பாட்டை அறிந்தான். அதன் காரணமாக மனிதனுடைய உணவு பழக்கம் மிக பெரிய அளவில் மாற்றம் பெற்று வந்திருக்கின்றது. இல்லத்திலே சமைத்து உண்டான். புலம்பெயர் சூழல் காரணமாக, அங்கு உள்ள சமூக சூழல் காரணமாக மனிதருடைய பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் பல்வேறு விதமான மாற்றங்களை உடையதாக திகழ்கிறது. உணவை கடித்து உண்டான், நக்கியுண்டான், மெல்ல முழுங்கினான், குடித்து மகிழ்ந்தான். இந்த மனிதன் ஒரே பொருளை வைத்துக்கொண்டு பல்வேறு விதமான உணவுகளை செய்து மகிழ்ந்து பகிர்ந்து கொண்டான். இவ்வாறு அவன் உணவுகளை உண்ண மிகப்பெரிய அறிவியல் செயற்பாடும் சூழலியல் செயல்பாடும் பண்பாட்டு கூறுகளும் காரணமாக அமைந்தன. இந்த வகையிலே அரிசி என்ற தானியத்தை மையமாக கொண்டு பல்வேறு விதமான உணவுப் பொருட்கள் மனிதர்களாக செய்யப்பட்டன. மூழ்கி வேக வைத்தல், ஆவியில வேக வைத்தல், சுடுதல், வறுத்தல், எண்ணெயில் பொரித்தல் என்ற பல்வேறு நிலைகளில் உணவுகள் சமைக்கப்படுகின்றன. அந்த வகையிலேதான் கொழுக்கட்டை என்ற உணவு அரிசி, கேழ்வரகு, கம்பு, சோளம், சத்துமாவு என பல்வேறு பொருட்களை மையமாக கொண்டு செய்யப்படுகின்றது. அதே நேரத்தில் எல்லா உணவுகளையும் விட கொழுக்கட்டை மக்களுடைய வாழ்வில் ஒரு தனிப்பட்ட சிறப்பு பெற்றதாக திகழ்கின்றது என்று ஆசிரியர் சொல்கின்றார். மனிதர்களுடைய பிறப்பு முதல் பல்வேறு விதமான சடங்குகளில் கொழுக்கட்டை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. கொழுக்கட்டைக்கு என்று விழாவினை சமூக மக்களிடம் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மக்கள் பேசும் கதையிலே, வழிபாட்டில், சடங்குகளில் கொழுக்கட்டை என்ற உணவு தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இதையெல்லாம் உற்று நோக்குகின்ற போது கொழுக்கட்டை என்ற உணவுப் பொருள் பண்பாட்டு மானிடவியல் நோக்கில், இன வரைவியல் நோக்கில் தனித்துவம் வாய்ந்த ஒன்று என்பது உணரப்பட்டது. அதன் அடிப்படையில் எழுந்ததுதான் இந்த நூல் என்று இந்த நூல் எழுந்த தன்மையை ஆசிரியர் எங்களுக்கு எடுத்து கூறுகின்றார். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்று ஒரு பழமொழி. இதை வள்ளுவர் சொல்லுகின்ற போது, இழிவு அறிந்து உன் பான் கண் இன்பம் போல் நிற்கும் களி பேர் இரையான் கண்ணோய் என்று குறிப்பிடுகிறார். அளவுக்கு மிஞ்சி எதையும் உண்ணக்கூடாது என்பதுதான் அவருடைய வள்ளுவருடைய வாக்கு. பகல் நேரத்திலே திருப்தியாக உணவு உண்ண வேண்டும். ஆனால் இரவில் உட்கொள்கிற உணவு குறைவாகவும் லேசாகவும் இருக்கட்டும் என்று கூறுகின்றார் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர்.
உணவு, உடை, உறையில் என்பவற்றில் உணவு பழக்கத்தை விரைவில் மாற்றுவது என்பது ஒரு கடினமான காரியம்தான். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, அடுத்ததாக இறுதியாக சிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல். இந்த பத்தும் சிவந்தால் பறந்து போய்விடும் என்பது நல்வழி கூற்று. ஒரு மனிதனின் பசி எத்தகையது என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது. பசிப்பிணி மருத்துவன் என்று சங்க இலக்கியம் குறிப்பிடுகின்றது. பசி பிணியாகத்தான் அந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவேதான் அன்னதானம் மிகப்பெரிய தானமாக போற்றப்படுகின்றது. ஒரு தட்டிலே பொன்னும் ஒரு தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும். கார் தட்டிய பஞ்சகாலத்திலே தங்கள் காரிய பேர் ஆர் தட்டியும் தட்டு வராமல் அன்னதானத்துக்கு மார்தட்டிய துறைமால் சீதக்காதி வரையோதனே என்று படிக்காசி புலவரது பாடல் மக்களது துடைத்த வள்ளல் சீதக்காதி புலவரை பற்றி அந்த அன்னதானத்தின் பெருமையை அங்கு எடுத்து காட்டியிருக்கின்றது. விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். புதிது புதிதாக பார்க்கின்ற, கேட்கின்ற, படிக்கின்ற, பழகுகின்ற, உண்ணுகின்ற எல்லாமே அந்த விருந்துக்குள்ளே தான் அடங்கி விடுகின்றது. விருந்து என்பது புதிதாக செய்வது, பார்ப்பது என்பதை எல்லாம் விடுத்து இன்று விழாக்காலங்களில் விருந்து உண்பதையும் புதிதாக நம் இல்லத்திற்கு வருபவர்களையும் சுட்டுவதாகத்தான் காணப்படுகிறது. ஏன் வள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார் இல்லையா, விருந்து புரதத்தால் தான் உண்டல் சாவா மருந்த நிலம் வேண்டற்பாற்றன்று என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அங்க விருந்தினரையும் இங்கு குறிக்கிறது. கம்பராமாயணத்திலே சீதை ராமனை நினைக்கின்ற பொழுது விருந்து கண்டபோது என்னுருமோ என்று பெருமூச்சு விடுவதாக வருகிறது. உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்ணல் என்றும், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்றும் விருந்து குறித்து பழமொழிகள் தமிழ் வழக்காற்றிலே காட்டப்படுகின்றன. விருந்தும் மருந்தும் 3 நாள் என்றும், கறவை உள்ளவன் விருந்துக்கு அஞ்சான் என்றும் தமிழ்ச் சமூகம் விருந்தினரை குறித்து சுட்டுகின்றது. மண்ணில் பிறந்தார் பெறுகின்ற பயன் மதிசூடும் அண்ணலார் அடியார் தமை அமுது செய்வித்தல் என்று பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று பழமொழி குறிப்பிடுகின்றது. இன்னும் ஔவையார் விருந்திலே வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முறனவே புளித்த மோரும் திறமுடனே புல் வேளூர் பூதன் புகழ்ந்து பரிந்திட்ட சோறு எல்லா உலகும் பெறும் என்பது ஔவையாருடைய விருந்து தந்ததற்கு நன்றி கண்ணாக பாடிய ஒரு பாடலாக இது இருக்கின்றது.
ஆனா விரும்பில் தானின்று ஊட்டி என்று சிறுபாணாற்றுப்படை நல்லியங்கோடன் தன் வீட்டிற்கு வந்து விருந்தினர்களை உபசரித்தது பற்றி குறிப்பிடுகிறது. பாரியின் மகளிர் ஔவைக்கு விருந்து உபசரித்ததை ஔவையாருடைய பாடல் ஒன்றும் சுட்டிக்காட்டுகின்றது. உபசரிப்பு இல்லா உணவு கசப்பாகும் என்பது ஒரு பழமொழி. வயிற்றுக்கு சோறுண்டல் வேண்டும், இங்கு வாழும் மனிதர்களுக்கு எல்லாம் என்று பாரதியார் பார்ப்போற்றும் வரியை தந்திருக்கின்றார். நாள்தோறும் நாம் உணவை உண்கின்றோம், விருந்தினராக உண்கின்றோம், விழா காலங்களில் உண்கின்றோம். உணவுகள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடியாக மாறுகின்றன. நாள்தோறும் உண்ணும் உணவு விழாக்களில் மாறுபடுகின்றது. அந்த வகையிலே கொழுக்கட்டை என்று சொல்லுகின்ற உணவானது விநாயகர் சதுர்த்தி என்று அன்று நாம் அனைவரது உள்ளத்திலும் எழுகின்ற உணவாக அந்த கொழுக்கட்டை திகழ்கின்றது. பொங்கல் என்ற ஒன்றிற்கு தனியாக பொங்கல் திருநாள் என்று பெயர் சூட்டி கொண்டாடுகின்றோம். அதே அளவு கொழுக்கட்டை என்ற ஒன்று மனிதருடைய வாழ்வியல் சார்ந்த உணவாக இருந்தாலும் தனிப்பெரும் விழா சார்ந்த உணவாகவும் அமைகின்றது. அடுத்ததாக உணவு உண்ணும் முறை. நொறுங்க தின்றால் 100 வயது என்று ஒரு பழமொழி இருக்கிறது. உணவை சாப்பிடுகின்ற போது நன்றாக அரைத்து மென்று சாப்பிட வேண்டும் என்று பெரியவர்கள் கூறுவதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அதுக்கு விஞ்ஞான விளக்கம், நாங்கள் சாப்பிட்ட உடனே அந்த உணவுகள் எங்களோட வாய்க்குள்ளேயே அது செமிபாடடைந்திர வேண்டும், வாயில் இருக்கின்ற உமிழ்நீர் சுரப்புடன் என்றதனால்தான். அதை இறந்து சாப்பிட்டாலும் இருந்து சாப்பிடு என்ற ஒரு பழமொழி சொல்வார்கள். உண்ணும் முறையும் சாப்பாட்டுக்கு ஏற்றபடியாக மாறும் தன்மையாக உடையதாக இருக்கிறது. தயிர் சோற்றை உண்ணுவது போல முறுக்கை உண்ண முடியாது. நம்முடைய முன்னோர்கள் உணவை உண்ணும் தன்மைக்கேற்ப 11 வகையாக பகுத்து சொல்லியிருக்கிறார்கள். பாருங்கள்: அருந்துதல், உண்ணல், உறிஞ்சல், குடித்தல், தின்றல், நக்கல், பருகல், மாந்தல், கடித்தல், விழுங்கல், முழுங்கல் என்று உணவை உண்ணும் பல்வேறு முறைகளை இங்கு எழுத்தாளர் எடுத்து காட்டியிருக்கின்றார். இவை ஒவ்வொன்றும் சில நுட்பமான வேறுபாடுகளை உடையனவாக காணப்படுகிறது. மிக சிறிய அளவில் உண்பதை அருந்துதல் என்ற பெயரில் தமிழர் சூட்டியிருக்கின்றார்கள். நன்றாக பசி தீரும் வகையிலே முழு உணவையும் சாப்பிடுவதை உண்ணல் என்ற பெயரிலே கூறியிருக்கின்றார்கள். நீர் கலந்த உணவை ஈர்த்தல் என்பது குடித்தல் என்று சொல்வார்கள். பண்டங்களை மெதுவாக சகடித்து சாப்பிடுவதை தின்றல் என்று, உணவை ரசித்து ருசித்து அனுபவித்து உண்ண வேண்டும் என்றும் அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. நாக்கினால் துளாவி துளாவி உணவை உட்கொள்ளுவது நக்கல் என்று அழைக்கப்படுகின்றது.
நீர் கலந்த பண்டத்தை கொஞ்சம் குடிப்பது பருகல் என்று சொல்லப்படுகின்றது. மிகவும் பசி நேரத்தில் மடமட என்று எதையும் பார்க்காமல் உண்பது மாந்தல் என்ற பெயரால் சுட்டப்படுகின்றது. கடினமான உணவுப் பொருட்களை கடித்து உண்பது கடித்தல் என்று சொல்வது. வாயிலே வைத்து அரைக்காமல் அப்படியே உணவை உள்ளே தள்ளுவது விழுங்கல் என்று சொல்லப்படுகிறது. உணவு முழுவதையும் அப்படியே முழுங்குவதும் முழுங்கல் தான். இவ்வாறு 11 வகையாக உணவு உண்ணும் முறைகளை நம்முடைய தமிழர்கள் சுட்டி சென்றுள்ளார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த நூலிலே. அடுத்ததாக இட்லியை நாங்கள் அப்படியே விழுங்குகிறோம், முறுக்கை கடித்து உண்கிறோம், பாயாசத்தை நசுக்கி உண்கிறோம். அருந்து மெல் அடகு ஆரிட அருந்தும் என்று அழுங்கும் விருந்து கண்டபோது எண்ணுருமோ என்று விம்மும் என்று கம்பராமாயணம் ராமனை நினைத்ததை குறிப்பிடுகின்றது. சோறு சாப்பிடுகின்ற போது பசியுடன் சாப்பிட்டால் உண்ணுதல் என்ற பெயரில் அழைக்கின்றோம். உணவு உண்பதிலே பல பேர்களை விதங்களை கண்டு தனித்தனியாக பெயரிட்டு அழைத்து மகிழ்ந்திருக்கிறார்கள் பண்டை தமிழர்கள். இனி வருகின்றது கொழுக்கட்டை என்ற சொல்லின் ஆய்வு. கொழுக்கட்டை என்று சொல்லும் போது பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, இனிப்பு பூரணை கொழுக்கட்டை, தெரளி கொழுக்கட்டை, கம்பு கொழுக்கட்டை, சோள கொழுக்கட்டை, தவிட்டு கொழுக்கட்டை, கற்பூரவள்ளி கொழுக்கட்டை, சத்து மாவு கொழுக்கட்டை என பல கொழுக்கட்டைகள் காணப்படுகின்றன. இந்த கொழுக்கட்டைகள் செய்கின்ற குடும்பத்திற்கு ஏற்றபடியாக செய்யும் விதத்திலே மாற்றம் பெறுகின்றன. நம்முடைய வாழ்வில் கொழுக்கட்டையை சுட்டும், ஆவியில் வேக வைத்தும், நீரில் வேக வைத்தும், பதநீரில் வேக வைத்தும் உண்ணுகின்ற வழக்கம் இருக்கின்றது. வேக வைத்து உண்ணுகின்ற போது கொழுக்கட்டை எளிதிலே செரிக்கும் உணவாக அமைகின்றது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உண்ணும் உணவாக கொழுக்கட்டை காணப்படுகின்றது. இன்று நாம் விதம் விதமான பல்வேறு வகையான உணவுகளை உண்டு மகிழ்கிறோம். ஆனால் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வாறு உண்ணும் வழக்கம் இருந்ததா என்று கேட்டால் சங்க காலத்திற்கு பின் அது மிகப்பெரிய கேள்விக்குறியேதான். அன்றைய மக்கள் தங்களிடத்திலே இருந்து தற்சார்பு சமுதாயத்தில் வாழ்ந்தார்கள். தோசை, இட்லி என்ற உணவு கூட மாதத்தில் ஒரு தடவை மட்டும்தான் உண்டு மகிழ்ந்தார்கள். அரிசி சோறு கூட எப்போதும் கிடைக்காது. கிராமங்களில் விளைந்த கம்பு, சோளம், கேழ்வரகு, குதிரைவாலி, சாமை போன்ற தானியங்களே உணவாக பயன்படுத்தப்பட்டன. எப்போதாவது ஒரு நாள் நெல்லரிசி சோறு சமைக்கப்படும்.
இந்த காலகட்டங்களில் சிறுதானிய உணவு மறைந்து அனைத்து வீடுகளிலும் நெல்லரிசி சோறே உணவாக மாறிவிட்டது. அதனால் உடல்நிலைகளிலும் பல மாறுதல்கள், உடல்நிலை பாதிக்கப்பட்ட பின்னரே இன்று பலர் சிறுதானிய உணவுகளை தேடிச் செல்கிறார்கள். ஆனால் எல்லா காலகட்டங்களிலும் விரும்பி உண்ணப்பட்ட உணவு கொழுக்கட்டை. கொழுக்கட்டை பல விதங்களில் செய்யப்பட்டது. சுடுதல், வேக வைத்தல், ஆவியில் வேக வைத்தல், இலையில் உள் வைத்து வேக வைத்தல் என பல வகைகளை செய்து உண்ணப்பட்டது. மிக மிக விருப்பத்துக்குரிய உணவாக கொழுக்கட்டை இருந்த காலம் ஒன்று இருந்திருக்க வேண்டும். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்று சொல்வார் தொல்காப்பியர். அந்த வகையிலே கொழுக்கட்டை என்ற சொல்லை நோக்குகின்ற போது கொழு கட்டை கொழுக்கட்டை என்று வரும். கொழு என்ற சொல்லுக்கு பல பொருள்கள் காணப்படுகின்றன. கொழுக்கட்டை, கொழுத்தட்டை, கொழுமீன், கொழுமோர், கொழுத்த ஆடு, கொழுத்த சாப்பாடு, கொழுப்பு, கொழுத்து போக, வாய்க்கொழுப்பு என்றெல்லாம் பல இடங்களில் கொழு என்ற சொற்களை பயன்படுத்தி வருகின்றோம். தோட்ட வேலை செய்யும் போது பயன்படுத்தப்படும் கைக்கருவியை கொழு என்ற பெயரில் அழைப்பார்கள். இந்த கருவி விவசாயத்தில் மண்ணை பண்படுத்த, களை நீக்க, மண்வெட்டி அகற்ற, மண் குவிக்க, பள்ளம் தோண்ட, பயிர் வேர்களை கெல்லி அகற்ற என பல விதங்களிலே பயன்படுகின்றது. கொழு என்பது பெரிய ஊசி என்னும் பொருளிலும் சொல்லப்படுகின்றது. கொழு சென்ற வழி துண்ணூசி இனிது செல்லுமாறு போல என்பது தொல்காப்பியர் பாயிர உரையில் வருகின்ற எடுத்துக்காட்டு. இதில் கொழு என்பது பெரிய ஊசியை குறிக்கின்றது. கொழுப்பு குடரும் புழுவும் என்பது நாலடியார் பாடல். கொழுத்தவன் கைக்கு இளைத்தவன் துரும்பு என்பது பழமொழி. இரும்பு கதவிலிருந்து தவிட்டு கொழுக்கட்டை எடுக்கிறதா என்பது பழமொழி. கொழு கொழு என்பது செழித்த குண்டான என்ற பொருளில் வருவது கொழு கொழு கன்றே என்பது ஆட்டுக்குட்டியை கூறுகின்ற பாடல். இன்னும் கொழு கொழுன்னு பிறந்தவளே முழு முழுன்னு வளர்ந்தவளே என்பது திரைப்பட பாடல். குழம்பு கொல கொலன்னு இருக்குது என்றும் சொல்லுகின்ற வழக்கம் இருக்கின்றது. தலைப்புனை கொளினே தலைப்புனை கொள்ளும், கடைப்புனை கொளினே கடைப்புனை கொள்ளும் என்னும் பாடலிலே கொழுக்கட்டை மழைக்கண் என்று வருகின்றது. இதில் வரும் கொழு என்பது கொழுப்பு, அதாவது வளம் என்ற பொருளை தருவதாக அமைகின்றது. எனவே கொழு என்னும் சொல் வளத்தை, திரட்சியை குறிக்கிறது என்று நாங்கள் கருதலாம். அடுத்ததாக கட்டை என்ற சொல்லை எடுத்துக்கொள்ளவும். அதாவது கொழுக்கட்டைக்கு கொழுவை நாங்கள் பார்த்துவிட்டோம். அடுத்தது கட்டை என்ற சொல்லை விளக்குகின்றார். நெட்டை என்பதின் எதிர்ப்பதமாக கட்டையை குறிப்பிடலாம். நெட்டை என்பது நெடில், நீண்ட என்ற பொருளை தருவது. எனவே கட்டை என்பது உயரம் குறைந்தது என்ற பொருளை தருவது.
என்று சொல்லலாம். துடைப்பம் கட்டையாயிற்று, அதனால் துடைப்பக்கட்டை என்று அழைக்கிறோம். கட்டை பிரம்மச்சாரி, கட்டை விரல், கட்டரும்பு, கட்டை குரல், கட்டை பஞ்சாயத்து, கட்டை வண்டி, தாயக்கட்டை, கருங்காலிக்கட்டை, பூவரசங்கட்டை, உருட்டுக்கட்டை, சப்பாத்திக்கட்டை, கர்லாக்கட்டை என்றெல்லாம் கட்டை என்ற சொல்லை பயன்படுத்துகின்றோம். கட்டை மூக்கு புறா என்றும் ஒரு புறா காணப்படுகின்றது. இங்கிருந்து எத்தனை கட்டை தூரம் உன் வீடு இருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது கட்டை என்பது தூரத்தை குறிக்கின்றது. இப்போதுதான் கட்டையை கிடத்தினேன் என்று கூறுகின்ற போது கட்டை என்பது உடலை குறிப்பிடுகின்றது. எனவே கட்டை என்ற பொருள் பல்வேறு விதமான இடங்களிலும் வெவ்வேறு பொருளை தருவது என உணரலாம். கொழுக்கட்டை என்கின்ற போது பிற பிற பலகார உணவுகளை பார்க்கின்ற போது நீளம் குறைந்ததாக காணப்படுகிறது. பால் கொழுக்கட்டை நெல்லிக்காய் அளவு செய்யப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் ரணியல் வட்டம் ஒடுப்பறை நாகரம்மன் கோயில் கொழுக்கட்டை செங்கல் அளவில் பெரிதாக செய்யப்படுகிறது. இது பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுவது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் முக்குருணி விநாயகருக்கு ஆண்டுக்கு ஒரு முறை செய்யப்படும் கொழுக்கட்டை முக்குருணி கொழுக்கட்டை என்ற அளவில் மிக பெரிதாக இருக்கும். ஆனால் வசதியான வீடுகளில் அடிக்கடி பால் கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை முதலான கொழுக்கட்டைகளை செய்திருப்பார்கள். அப்போது திரட்சியையும் வளத்தையும் நீளத்தையும் பொறுத்து சிறியதாக காணப்படுவதால் கட்டை என்ற பெயரில் அழைத்து கொழுக்கட்டை ஆக்கி இருக்க வேண்டும் என்று கருத இடம் இருக்கின்றது. அடுத்ததாக உளவியல் நோக்கில் கொழுக்கட்டை பற்றி வர இருக்கின்றது. அதை அடுத்த காணொளியிலே நாங்கள் பார்க்கலாம். இதை தொடர்ச்சியாக இந்த நூலை நீங்கள் அறிய வேண்டுமென்றால், கொழுக்கட்டை பற்றிய முழு ஆய்வையும் நீங்கள் அறிய வேண்டுமென்றால் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே நான் லிங்க் தருவேன். அந்த லிங்கை நீங்கள் அழுத்துகின்ற போது ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினால் நான் போடுகின்ற புதிய வீடியோக்களை நீங்கள் கேட்கக்கூடியதாகவும் பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். நன்றி.